கோவைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். கோவைக்காய் எவ்வளோ நல்லது தெரியுங்களா உடம்புக்கு? பச்சையவே டாக்டர் சாப்பிட சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லது. இப்போ கோவைக்காயை வச்சு இந்த மாதிரி மெலிசாக, இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி நம்ம இப்போ பொரியல் செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ பூரா எல்லாத்தையும் இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ கடாய் பற்ற வச்சுக்கலாம். கோவக்காய் பாருங்கள், எல்லாம் இப்படி இந்த மாதிரி மெலிசாக ஃபுல்லாக நெருக்கியாச்சு. இதில் பழம் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒன்று ஒன்று அது ஒன்றும் உடம்புக்கு கெட்டது கிடையாது. அதுவுமே சேர்த்து இதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து கடாய் பற்ற வச்சு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். நல்லா ஒரு 2-3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சம் ஆயில் இருந்தால் தான், ஏன்னா இது வந்து தண்ணி அதிகமாக போடாமல் அப்படியே வதக்க போகிறோம். இப்போ கடுகும் வரமிளகாயும் போட்டுக்கலாம். கடுகும் வரமிளகாயும் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய் எல்லாத்தையும் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு கொஞ்சம் நல்லா ஒரு வதக்கிட்டு நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அது வந்து அப்படியே வதங்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ எடுத்து எடுத்து கிளறி கிளறி பார்த்துட்டு கொஞ்சம் இதில் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஆகுது அது வந்து அப்படியே நல்லா வதங்கணும். மஞ்சள் பொடி பாருங்கள் சேர்த்தாச்சு. இப்போது இது நல்லா ஒரு வதக்கி கொடுத்துட்டு உப்பு இப்போ சேர்க்க வேணாம், ஒரு பாதியாவது வேகட்டும். உப்பு சேர்க்கும் போது காய் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் இது வந்து அப்படியே நம்ம நல்லா வேக விட்டுட்டு கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா ஒரு 75% வெந்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இது பார்க்கலாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லா கலரி கொடுத்துட்டு, கலரே டல் ஆயிடுச்சு. இதுக்கு காரத்துக்கு ஒரு நல்ல பொடி போட போகிறோம். சூப்பரான ஒரு பொடி. அது வந்து நான் எப்படி செய்கிறதுன்னு ஏற்கனவே காமிச்சிருக்கேன். அந்த பொடி பாருங்கள், ஓரளவுக்கு சூடாக இருக்குது. ஓரளவுக்கு கட் பண்ணால் கட் ஆகுது. இப்போ நம்ம உப்பு சேர்த்தாச்சா, இன்னொரு 2 நிமிஷம் ஆனப்புறம் கூட நம்ம காரப்பொடி சேர்க்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் நார்மல் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் போடக்கூடிய பொடி வந்து இதுக்கு வந்து காரம் பத்துமான்னு ஐடியா இல்லை, ஆனால் டேஸ்ட் ரொம்ப கொடுக்கும். இது கொஞ்சம் நார்மல் மிளகாத்தூளும் சேர்த்துட்டு இப்போ வந்து பாருங்கள், இந்த மிளகாத்தூள் இது வந்து தோசைக்கு மேலே போடக்கூடிய ஒரு துவரம்பருப்பு, கொப்பரை தேங்காய் எல்லாம் சேர்த்த ஒரு மிளகாத்தூள். இதையும் சேர்த்துட்டு இது நல்லா ஒரு 2 ஸ்பூன் போடலாம். போட்டு இப்போ வந்து நல்லா வதக்கி கொடுக்கலாம். இப்போ கூட இன்னொரு நல்ல ஒரு 3-4 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு எடுத்தோம்னா கரகரகரன்னு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு ஏ கிளாஸாக இருக்கும் இது. பாருங்கள், இந்த மிளகா பொடி எவ்வளோ சேர்த்தாலும் அவ்வளோ காரம் வராது, ஆனால் சரியான டேஸ்ட், நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் அந்த மிளகாய் பொடி. தோசை மிளகாய் பொடி இது. இட்லி மிளகாய் பொடின்றது செய்கிறது வேறு, அது கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போடுறது. இது வந்து நான் துவரம் பருப்பு போட்டு செய்யக்கூடிய ஒரு கொப்பரை தேங்காயெல்லாம் போட்டு செய்யக்கூடிய ஒரு பொடி. இப்போ கூட இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா மூடி வச்சிடலாம். சூப்பராக முடிஞ்சிச்சு, மொர மொர மொரன்னு அருமையாக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நான் கொப்பரை தேங்காய் துருவி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து இது சேர்த்துட்டு இப்போ சூடாக இருக்கும்போதே இது வந்து கலக்கி கொடுத்துட்டா சூப்பராக இருக்கும் இந்த பொரியல். கோவக்காய் பொரியல் ரெடி.